அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலான பேச்சுலருக்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்குறீங்களா? சிக்கன் வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இந்த ரெசிபியில் கொஞ்சம் கூட வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்காம ஒரு சூப்பரான ஒரு கிரேவி மாதிரி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி கிட்டக்க சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து போன் கொஞ்சம் போன்லெஸ் அந்த மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி லெக் பீஸ்லலாம் நல்லா ஸ்லிட்ஸ் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம மேரினேட் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது எல்லாம் போட்டு நம்ம நல்லா வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு இதை தவிர வேறு எந்த மசாலாவும் தேவை கிடையாது. சிக்கன் மேரினேட் பண்ணுறதுனா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவாங்க. ஆனால் இந்த ரெசிபிக்கு அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ட்ரையாக தான் இருக்கணும். ஸோ இப்போ சிக்கனை நம்ம நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வச்சாலே போதும், சிக்கன் வந்து கரெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இந்த சிக்கன் ஊறுற கேப்பில் நம்ம நெக்ஸ்ட்டு மசாலாஸ் வந்து மேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பத்து முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூட சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கலாம். கால் கப்பு பால் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம வந்து அரைக்க போகிறோம். ரொம்ப பேஸ்ட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு செமி லிக்விடாக இருந்தால் ஓகே. பாருங்கள், இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு செமி லிக்விடாக இருக்கணும். ஸோ இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது நான் வந்து ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு தயிர் வந்து எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கனுக்கு முந்நூறு எம்எல் தயிர் கரெக்டாக நான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு அதே மாதிரி மெஷர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் பெப்பர், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சீரகத்தூள், இது எல்லாமே ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கூட அங்கங்கே கட்டிகள் வந்து இருக்கக்கூடாது. ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டிகள் வந்து சுத்தமாக இருக்கவே கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிரேவி நல்லாவே இருக்காது, டேஸ்ட் வந்து சுத்தமாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. அது வந்து ஒரு க்ரீம் மாதிரி ஆகிடும். இப்போ தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதோட அதில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் பீசஸ் எடுத்து ஒன்று ஒன்றா அதில் வந்து போட்டுக்கலாம். டேரெக்டாக ஃபஸ்ட்டு நம்ம ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். டீப் ஃப்ரைலாம் கிடையாது, ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி தான். ஸோ அதனால் சிக்கன் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணி எல்லா சிக்கனும் ஒரே டைம்லேயே போட்டுருங்க. பேட்ச் பேட்சஸாக போடணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட பெரிய கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன் அப்படியே ஃபுல்லாக போட்டுடலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் ஒரு சைடு வெந்திருக்கும். இப்போ இன்னொரு சைடு நல்லா திருப்பி விட்டு வேக வைக்கலாம்.
ஸோ இப்போ இன்னொரு ஒரு சைடு நம்ம திருப்பி விட்டாச்சு. ஸோ அந்த சைடும் சிக்கன் வந்து நல்லா வந்து குக் ஆகட்டும். இதில் பார்த்திங்க அப்படின்னா இதிலே நிறையா டைம் குக் ஆகிடுறதுனால கிரேவியில் வந்து ரொம்ப நேரம் வந்து குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான். பாருங்கள், சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் சிக்கன் எல்லாத்தையுமே எடுத்து தனியாக வச்சிடலாம். உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு சிக்கன் குக் ஆகி இருக்கணும். ஸோ இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம எல்லா சிக்கனும் எடுத்தாச்சு. அதே ஆயிலில் ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் டைரெக்டாக ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டக்க நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை அப்படியே டைரெக்டாக ஆயிலில் வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கீழே வந்து கொஞ்சம் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து அடி பிடிக்காது. ஸோ சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். இப்போ நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிடுச்சு. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லியோட ஃப்ளேவரும் இஞ்சி பூண்டோட ஃப்ளேவரும் நல்லா நம்மளுக்கு ஸ்மெல் வந்து தெரியும். ஸோ அந்த ஃப்ளேவர் வர வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கேர்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, ஸோ அதை எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மசாலா எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலா கப்பில் நான் ஒரு கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது எல்லா மசாலாவும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஸோ இதை இப்போ நல்லா நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா கண்டிப்பாக கீழே வந்து அடி பிடிச்சிக்கும். ஏன்னா எல்லாமே ஃபுல்லாக மசாலாஸ் மட்டும்தான். இதில் தக்காளி வெங்காயம் எதுவுமே நம்ம சேர்க்கலை. ஸோ ஒரு சிம்மரில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப் இப்போது நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா முந்திரி போட்ட பேஸ்ட், அதை வந்து இதில் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கும் போது தான் நம்ம வந்து ஆட் பண்ணணும். ஸோ அதையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு கிரேவி நல்லா டிக்கான மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து கேஷ்யூ பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால. இப்போ இதில் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம சிக்கன் பீசஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா கொதிக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் நீங்கள் சிக்கன் பீசஸ் வந்துட்டு ஆட் பண்ணணும். ஸோ இப்போ எல்லா சிக்கன் பீசஸும் நம்ம இதில் ஆட் பண்ணியாச்சு. சிக்கன் வேகிற அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வாட்டர் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மசாலாஸ் எதுவுமே தேவை கிடையாது. ஃபுல் மசாலாஸ் நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணியாச்சு. ஸோ நல்லா கிளறி மட்டும் விட்டுக்கோங்க. அது பண்ணாலே போதும். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ கரெக்டாக ஒரு மூடி போட்டு இதை பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் குக் பண்ண வேண்டாம்.
இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் வந்து நல்லா வந்து குக் ஆகியிருக்கும். கரெக்டான பர்ஃபெக்டான ஒரு ஸ்டேஜில் இருக்கும். நீங்கள் ரொம்ப வந்து குக் பண்ண தேவை கிடையாது. ஆல்ரெடி சிக்கன் வந்துட்டு ஃப்ரை பண்ணதுனால ஈஸியாக கிரேவியில் குக் ஆகிடும். ஸோ கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சாலே போதும். இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சிம்பிளான ஒரு சிக்கன் கிரேவி வந்துட்டு ரெடி ஆகிருக்கு. கண்டிப்பாக பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.